வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிறது டைரக்டர் சுந்தர் சி இயக்கத்தில் வெளியே வந்திருக்கும் திரைப்படம் மதகஜராஜா படத்தின் திரைவிமர்சனம். படம் நல்லா இருக்கா? வாங்க பார்த்துருவோம்.
அந்த மூக்குல முத்து நாக்குல நத்தம் ஐயப்ப சொல்ல ஆறுமுகத்தானம் தேனுமகாலிக்கும் கட்டண கொல்ல தொம்பகி தொம்ப தொம்பகி தொம்ப தொம்பகி தொம்ப தொம்பகி தொம்ப தொம்பகி.
இந்த படத்தை கதைன்னு சொன்னால் ரொம்ப சுருக்கமாக தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தோட கதை வந்து சின்ன வயசுலேருந்து 4 ஃப்ரெண்ட்ஸு, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஆப்போசிட்டில் ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அவங்களுக்கு ஒரு மாஸ்டர். ஸோ வந்து ஓட்டப்பந்தய ரேஸில் வந்து அந்த 4 ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து ஆப்போசிட் டீமை வந்து கோல்மால் பண்ணி தோக்கடிச்சிருவாங்க. இந்த கோல்மால் பண்ணி தோக்கடிச்ச உடனே இவங்களை எப்படியாவது இந்த ஊருக்கு இவங்களை வர வச்சு எப்படியாவது இந்த 4 ஃப்ரெண்ட்ஸை வந்து எப்படியாவது அவங்க ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு 4 டீம் இருக்குது. அந்த 4 ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா நம்ம சந்தானம், விஷால், மற்ற 2 பேர் இவங்க தான். இவங்க.